இந்த பாட்டு போடப்பட்டது இந்த சுச்சுவேஷனுக்கு இல்லை, இல்லை சுச்சுவேஷனுக்கு மாறி போச்சு. அண்ணன் வந்து என்ன பண்ணாரு, லலா லலலா லலலா லலா லலலா லலலா லலா லா லா ரா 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 தே ரா ரா ஹே ரா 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 ஆராரோ ஆரிரராரோ நீ யாரோ நான் தான் யாரோ இங்கே இது யார் என்று சொல்லு கண்ணே நீ என் பொன்னே நீ.
ஹோ
தென்பாண்டி சீமையில பாட்டுக்கு போடப்பட்ட டியூனு ஒரிஜினல் இதுதான்.
ஒரு தாலாட்டு.
Oh my God.
ஒரு தாலாட்டு பாட்டு.
இதுதான் தலைவன் இருக்கான், தலைவன், இதுதான் தலைவன்.
ஆனால் மணிரத்னத்துக்கு அந்த டியூனை விடுறதுக்கு மனசு இல்லை. அண்ணா வந்து வேற இல்லை வேற ஏதாவது போடலான்னா அண்ணா தன்னா
ரொம்ப ஈஸியா
ஈஸியாக போட்டார். போட்டோன்னா இதுக்கு ரெக்கார்ட் பண்ணதுக்கப்புறம் மணிரத்னத்துக்கு சார் அது நல்ல அது கூட நல்ல டியூன் சார், விட வேண்டாம், சரி அதை போட்டுக்கலான்ட்டு நிலா அது வானத்து மேலேன்னு போட்டார்.
அப்படியே நில அது வானத்து மேலே.
அது மேலே அப்படி போட்டார்.